சாப்பிட்டேன். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க சாரதா சிஸ்டர். என்னது மாம்ஸ் ஒரே மனைவியா? சத்தியமாவா?
ஆமா, உண்மதான். ஆனா
சிவா பிரதர் என்ன கேக்குறீங்க? பழனி அண்ணா நலம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாரதா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ட்டு கொடுத்துருக்காங்க பழனி தம்பி. ஆஹ் சாரு நலம் சாப்பிட்டேன். Just egg rice egg rice சாப்பிட்ருக்காங்களாம்.
Egg rice.
Teacher வாங்க வணக்கம், இரவு வணக்கம், நலமா இருக்கீங்களா அப்படின்னு முத்து தம்பி கேட்டிருக்காங்க. வாங்க முத்து தம்பி வணக்கம்.
முத்து தம்பிக்கா பாத்தியா முத்து தம்பி சொல்லியிருக்காரு டீச்சர்ன்னு. அதான் ஒவ்வொருத்தன் ஒண்ணு சொல்றாங்க.
ஒண்ணு உங்களை அவங்கள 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 தான் டீச்சர் சொல்லுவாங்க.
அவங்க ஆ சிஸ் தங்கச்சியா?
ஆமா ஆமா. சிவா ப்ரோ எங்க அண்ணன் ரொம்ப நல்லவங்க, உங்க உங்களை மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு சிரிக்கிறாங்க.
அ.
பழனி அண்ணா இனிய இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஹாய் என்னது சிங்கம் பாய்ஸ் அப்படின்னு இருக்காங்க சிவா பிரதர். சாப்பிட்டேன்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாப்பிடுங்கப்பா, டைமுக்கு சாப்பிட்டுருங்க, லேட் பண்ணாதீங்க சாப்பிட எப்பவுமே.
ஆமா. சாப்பாடு டைமுக்கு சாப்பிடுங்க.
உம்
ஆனா எ நான் எனக்கு தெரிஞ்ச அட்வைஸ் ஓரளவு வெளியில வாங்கி சாப்பிடாதீங்க.
வாங்க மகேஸ்வரி சிஸ்டர் வணக்கம். ஹாய் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க.
நீங்க தயாரிச்சு சாப்பிடுங்க.
வாங்க சிஸ்டர். சிஸ்டர் சாப்பிட்டீங்களா?
சிஸ்டர் வாங்க சிஸ்டர், வணக்கம் சிஸ்டர்.
எப்படி இருக்கீங்க? முத்து தம்பி வணக்கம் சொல்லிட்டு ஆட்டு கொடுக்குறாங்க சாரதா சிஸ்டர்.
அ, அ, அ.
சாப்பிட்டேன்டா தங்கச்சிமா, நான் சாரதாமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாரு அப்படின்னு பாக்குறாங்க தலையில. சிவா ப்ரோ வணக்கம்னு சொல்லியிருக்காங்க.
ஏன் போகாதா ஆட்டோமேட்டிக்கா?
அது ஒரு சில நேரம் அப்படியே ஸ்டக் ஆயிடுது.
உன் மாரியே எங்களுக்கு உன் மாரியே போல இருக்குல்ல.
சிவா ப்ரோ இனிய இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க முத்து தம்பி. சிங்கம் பாய்ஸ் வணக்கம் ப்ரோ அப்படின்னு பழனி தம்பி சொல்லியிருக்காங்க.
ஏன் அப்படி போகுது?
மாம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
இ மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டேன். சாயங்காலம் டீ சாப்பிட்டேன், பிஸ்கட் சாப்பிட்டு, அதான் பிஸ்கட் சாப்பிட்டு கா டீயோ, காஃபியோ ஏதோ சாப்பிட்டோம்.
Coffee coffee காஃபி.
இப்ப நைட் சாப்பாடு எப்படியும் பத்து மணி ஆயிரும்.
சிவா ப்ரோ சும்மா ஃபன் சாரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உம் சிங்கம் ப்ரோ வணக்கம் வணக்கம் சொல்லியிருக்காங்க மகேஸ்வரி சிஸ்டர்.
வணக்கம், வணக்கம், வணக்கம். அந்த எதையோ அழுத்தி புட்டா.
சாரி சாரி சாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
வணக்கம் அண்ணா. அப்படிங்களா சித்ரா?
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஆ வணக்கம் அண்ணா. அப்படிங்களா சித்ரா ஏர்போர்ட் பக்கமா அண்ணா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆமாமா. ஏர்போர்ட்.
ஏர்போர்ட் பக்கம் அங்க.
ஏர்போர்ட்டு பக்கம் போடுன்னு ஒரு போடுன்னு ஒரு இடம் இருக்கா? போட்டா? போட்ன்னு ஒண்ணு இருக்கு. அதுல வந்து இட்டாச்சி கம்பெனி ஆ இதெல்லாம் இருக்குல்ல. இந்த போஸ் போஸ் கம்பெனியெல்லாம். அது உள்ள தான் நான் போட்டிருக்கேன்.
அப்புறம் சிவா பிரதர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிவா பிரதர் என்ன சொல்லிருக்காங்க, மாம்ஸ் உங்க சிரிப்பு அருமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பெரிய இடம். உள்ள போ முடியாது சார். அப்படிங்களா? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
ஆஹ் அக்கா அன்புடன் அன்பு இரவு வணக்கம்.
அ.
நீங்க நலமா அக்கா? நான் நலமா இருக்கீங்களா அக்கா அப்படின்னு ஸ்ரீ தம்பி கேட்டிருக்காங்க காஞ்சிபுரத்துல.
ஸ்ரீ தம்பி வணக்கம். ஸ்ரீ தம்பி எப்படி தொழில்லாம் போகுது? வக்கீல் தொழில்லாம் நல்லா போகுதா?
சிவா ப்ரோ நீங்க கிரேட்,
நீங்க கண்டுக்கவே மாட்றீங்களே ஸ்ரீ தம்பி.
சிவா ப்ரோ நீங்க கிரேட் அப்படின்னு சொல்லி ரோஸ் கொடுத்து ஆர்ட் கொடுத்துருக்காங்க.
ஸ்ரீ ஸ்ரீ தம்பி நான் காஞ்சிபுரம் ஒரு நாள் வந்தேன்.
உம் வாங்க சௌமி சிஸ்டர்.
ஒரு ஒரு நாள் வந்துட்டு வந்தேன்.
ஐயோ சலோமி சிஸ்டர் வாங்க வணக்கம். ஹாய் அக்கா அண்ணா சொல்லியிருக்காங்க.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வாங்க சிஸ்டர் வணக்கம். மாமா அன்புடன் அன்பு இரவு வணக்கம் மாமா அப்படின்னு ஸ்ரீ தம்பி சொல்லியிருக்காங்க.
வணக்கம், வணக்கம், வணக்கம். இரவு வணக்கம்.
சாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு சிரிக்கிறாங்க.
அ, ஆ.
உம் என்ன வணக்கம் சிஸ்டர், என் அண் அண்ணா சாப்பிட்டாச்சா, இருவரும் நலமா அப்படின்னு கேட்டிருக்காங்க மகேஸ்வரி சிஸ்டர்.
ஆ நலம்.
இன்னும் இல்லை சிஸ்டர், இனிமேல் தான் சாப்பிடணும் சிவா ப்ரோ
நாங்க நல்லா நான் சாப்பிடுறது லேட்டா தான் சாப்பிடுவோம். ரொம்ப நல்லா இருக்கும். சந்தோஷமா இருக்கும்.
அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க.
நாங்க ரெண்டு பேர் இல்ல, மூணு பேர் நாங்க. சொல்லு. மூணு பேரும் சந்தோஷமா இருக்கோம்.
வாங்க பிரேம் அக்கா, எனக்கு ஒரு டவுட்,
ஆ வா. ஹாய் சொல்லிட்டு போ. என்கிட்ட ஹாய் சொல்லிட்டு போ.
எப்படி லைக் போடுறது? லைக் போடுறதா?
என்ன பண்ற?
ஐயோ, அதாவது ஃபோன் உங்க ஃபோனில் வந்து டபுள் டச் கொடுத்தீங்கன்னா லைக் வரும்.
அம்மா பின்னாடி அம்மா நிக்கிறேன்.
அம்மாவுக்கு பின்னாடி அம்மா வச்சிருக்க.
ம் இருபத்தி ஏழாவது லைக்.
அதனால அங்க தெரிய மாட்டேதான் கரெக்டா. குடுவேன், நான் போய் சாப்பிட்டு தரேன்.
Thank you Sri தம்பி. ஸ்ரீ தம்பி வணக்கம்னு சொல்லி ரோஸ் கொடுத்துருக்காங்க.
பாவம். அப்பா பாவம் இல்ல.
பிரேம் சகோ வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாரதா சிஸ்டர், சாரதா சிஸ்டர் அன்புடன் அன்பு இரவு வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ட் கொடுத்துருக்காங்க. வணக்கம் சாரதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க பிரேம். சாரதா சிஸ்டர் நீங்க நலமா அப்படின்னு உம் ஸ்ரீ தம்பி கேட்டிருக்காங்க. மாம்ஸ் உங்களை பத்தி
இதுல தடவிட்டேன்.
அப்போ எறும்பு வரும்.
அதிக என்னது மாம்ஸ் உங்களுக்கு உங்களை பத்தி என்னதுமா?
சாக்லேட்டு.
வாயில குடுக்கற சாப்பிடு.
தேங்க்யூடா பட்டு.
ஓகே. இது சொல்லிட்டு போ. அப்படி சொல்லிட்டு என்ன
என் சாரதா சிஸ்டருக்கு பாய் சொல்லிட்டு போயிடும்.
பாய் எல்லாருக்கும், டாடா.
பா இது இது சொன்ன என்ன இன்னைக்கு இன்னைக்கு என்ன?
ஹாப்பி ஹோலி.
எல்லாருக்கும் ஹாப்பி ஹோலி. சந்தோஷமா இருங்க எல்லாரும்.
என் பொண்ணு அவ மூஞ்ச காட்ட மாட்டா. கையை மட்டும் தான் காட்டுவா.
ம்
எங்க த- அங்க அங்க தங்கச்சி.
மாம்ஸ் உங்களுக்கு பக்தி அதிகம் போல, சந்தனம் போட்டு சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சிவா பிரதர்.
ஆமா. எனக்கு பக்தி.